சற்றுமுன் விருதுநகரில் பாஜக படுதோல்வி, ஏறி அடித்த திமுக, கண்ணீரில் vijayaprabhakaran. அதாவது viruthunagar மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு சமீபத்தில் தான் நடந்து முடிந்தது. viruthunagar மக்களவை தொகுதியில் viruthunagar, சாத்தூர், அருப்புக்கோட்டை, சிவகாசி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் சட்டப்பேரவை தொகுதிகளில் மொத்தம் உள்ள பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு வாக்காளர்கள் வாக்களிக்க ஏதுவாக ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டன. அதில் பதற்றமான நூற்றி எண்பத்தெட்டு வாக்குச்சாவடிகளில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பும் தேர்தல் நுண் பார்வையாளர்களும் நியமிக்கப்பட்டனர். வாக்குப்பதிவில் நாலாயிரத்தி அறுபத்தி ஆறு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் நட்சத்திர தொகுதிகளில் ஒன்றாக viruthunagar தொகுதிதான் இருந்து வருகிறது. இதில் சிட்டிங் எம்பியான காங்கிரசின் manickam thahoor, தேமுதிக மறைந்த விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகர், பாஜகவில் நடிகை rathika சரத்குமார் களம் காண்கிற தொகுதி இது என்பதால் மேலும் எதிர்பார்ப்பை எகிர வைத்து வருகிறது. குறிப்பாக அதிமுக நான்கு முறை வென்ற தொகுதி இது. மதிமுக, காங்கிரஸ் கட்சிகள் தலா இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளன. சிபிஐ கட்சி ஒரு முறை வென்றுள்ளது. திமுக இதுவரை வெல்லாத loksabha தொகுதி இதுதான். அதிமுகவின் வாக்கு வங்கி வலிமையாகவே இருந்து வருகிறது. மதிமுகவிற்கும் வாக்கு வங்கி உள்ள தொகுதி இதுதான். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இருமுறை வென்ற தொகுதியும் viruthunagar தொகுதிதான். இந்த முறை மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மகன் vijayaprabhakaran, நடிகை rathika சரத்குமார் களம் காண்பதால் நட்சத்திர தொகுதியாக உருமாறி இருக்கிறது viruthunagar தொகுதி. வறட்சியால் அதிகமான பாதிப்பை கொண்ட தொகுதி இது. பருத்தி, பருப்பு, எண்ணெய் வித்துக்கள் அதிகமாக விளைகின்றன. சிறு தொழில்களும் அதிகளவில் உள்ளன. சிவகாசி பட்டாசு, தீப்பெட்டி தொழில் உலக பிரசித்தி பெற்றவை. இந்த தொழில்களை சார்ந்த சிக்கல்களும் கோரிக்கைகளும் இப்போது முதன்மை பிரச்சனைகளாக உள்ளன. திமுகவின் வாக்கு வங்கி பலத்தில் காங்கிரஸ் இடைவிடாமல் போட்டியிட்டு வருகிறது. இந்த முறை viruthunagar களம் கடுமையாக இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் viruthunagar தொகுதியில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது குறித்த கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகி வருகிறது. அந்த கருத்து கணிப்பில் திமுக ஐம்பது புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெறும் என்றும், பிஜேபி பன்னெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெறும் என்றும், அதிமுக இருபத்தொன்பது புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெறும் என்றும், நாம் தமிழர் கட்சி ஏழு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை பெறும் என்றும் கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிட்ட manickam thahoor அபார வெற்றி பெற்றார். தற்போது இந்த முறையும் அதே manickam thahoor தான் திமுக சார்பாக அபார வெற்றி பெறுவார் என்றும் கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. என்னதான் அதிமுக கூட்டணியில் இணைந்து தேமுதிக விஜயகாந்த் மகன் vijayaprabhakaran போட்டியிட்டாலும் அதிமுக சரிபாதியாக பிரிந்துள்ளதால் ஓட்டுகளும் சரிபாதியாக பிரிந்துள்ளது. இதனால் vijayaprabhakaran படுதோல்வி அடைவார், பாஜகவும் படுதோல்வி அடையும் என்று கருத்து கணிப்புகளும் வெளியாகி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைவர் அண்ணாமலையை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.